அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதீன் வ அலா அலி முஹம்மதீன் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது நம்முடைய நாட்டங்கள் நிறைவேற ஓத வேண்டிய அற்புதமான சூறாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். கீழ்காணும் இந்த சூறாவை ஓதி வருபவர் இறைவனின் அருள் கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவர் போலாகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்பேற்பட்ட சிறப்பான சூறாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மனிதர் கீழ்காணும் இந்த சூறாவை தினமும் 11 தடவை ஓதி வந்தால் நிறைவேறாத காரியங்கள் கூட நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். அப்பேற்பட்ட சிறப்பான சூரா சூரா ரஹ்மான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை தினமும் ஓதி நம்முடைய அனைத்து நாட்டங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. அது மட்டுமல்ல, இந்த ரமலானில் இந்த சூறாவை ஓதுவதின் மூலம் 2 மடங்கு நன்மைகளும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இது மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.